அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அப்படியே காவிரி தாய்க்கு நன்றி சொல்லி அப்படியே சமர்ப்பிச்சுட்டாங்க. ஓம் காவிரி தாய் திருடிகள் போற்றி, ஓம் காவிரி தாய் திருடிகள் போற்றி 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 போற்றி, ஓம் உச்சி பிள்ளையார் திருடிகள் போற்றி போற்றி, ஓம் காவிரி தாய் திருடிகள் போற்றி. சூப்பராக இருக்கும் பார்க்குறது, பார்த்து பார்த்து. ஓம் காவிரி தாய் துடிகள் போற்றி போற்றி, ஓம் காவிரி தாய் துடிகள் போற்றி போற்றி, ஓம் காவிரி தாய் துடிகள் போற்றி போற்றி, ஓம் காவிரி தாய் துடிகள் போற்றி போற்றி. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, நல்லக விளப்பது உள்ளது விளக்கது. அருமையாக இருக்குது தீபத்தை பார்க்கறது, சூப்பராக இருக்குது பாரு. ஆ, தீப வழிபாடு தீப வழிபாடு தான். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் காவிரி தாய் துடிகள் போற்றி போற்றி, ஓம் காவிரி தாய் துடிகள் போற்றி போற்றி.